World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் அடுத்த வெற்றி வகுப்பு
திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் வகுப்பு. அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை உண்டு.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
வகுப்பு தொடங்கும் நாள் 8/5/2024 புதன்கிழமை இரவு 7 மணி முதல் இரவு 8:30 மணி வரை.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 4200 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: திதி என்றால் என்ன?
12 பாவத்திற்கும் தனித்தனி திதி உண்டா?
வாழ்வை மாற்ற உதவும் பாரம்பரிய திதி ரகசியங்கள்.
திதியை பிடித்தால் விதியை வெல்ல முடியுமா? யாருக்கு அந்த அமைப்பு உண்டு?
27 நாமயோக பலன்கள்.
யோகம் யோகத்தை செய்யுமா?
யார் யார் யோகியை பிடிக்க வேண்டும்?
அவயோகி நன்மை செய்வாரா?
கரணம் காரிய சித்தி எப்படி?
12 பாவத்திற்கும் கரணம் உண்டா?
ஒவ்வொரு கரணமும் தரும் வாழ்க்கை ரகசியங்கள்.
முடக்கு என்றால் என்ன? எப்போது வேலை செய்யும்?
முடக்கு பாதிப்பை எப்படி தடுப்பது?
முடக்கு வழிபாட்டு ரகசியங்கள்.
வைநாசிகம் என்றால் என்ன?
12 பாவ வளர்ச்சியை தடுக்கும் வைநாசிகம்.
திதி, யோக, கரண, முடக்கு வைநாசிக வழிபாடுகளும் அட்டவணைகளும் கோவில்களும்.
வழிபாடுகளை துல்லியமாக செய்யும் முறைகளும்.
15 நாட்கள் தொடர் வகுப்பு. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை.
வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும்.
இன்னும் பல அரிய ஜோதிட ரகசியங்களை இந்த வகுப்பில் நீங்கள் அறியலாம்.
இன்றே முன்பதிவு செய்யுங்கள். இந்த வருடத்தில் இந்த ஒரே வகுப்பு மட்டுமே.
வகுப்பு ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள். செல் நம்பர் 7824817678.
உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள். செல் நம்பர் 9751888532.